Dr.அம்பேத்கர் அவர்கள் ஒரு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளர் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்சமா உங்களுக்கு அறிவு இருக்கா? உங்களுடைய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நீங்கள் எதற்காக பயன்படுத்துறீங்க? கைது செஞ்சு குஜராத் மாநிலத்துல நீ கால வைக்க கூடாதுன்னு சொல்லி திருட்டு பாயில நீ குஜராத்ல கால வைக்காதன்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க. நீதிபதி லோயா அவர்கள் அவர்கள் மாரடைப்பால் இறக்கவில்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி. தோழர்களே, இந்திய நாடாளுமன்றத்தில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய கொலைகார குற்றவாளி அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு இளைஞர் இயக்கத்திற்கு நன்றி பாராட்டி, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களையும் வாழ்த்துக்களை கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய தோழர்களே, அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் இன்னைக்கு இந்த இந்திய தேசத்தினுடைய திருநாட்டை ஆளக்கூடிய ஒரு நேரத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்கள் மாநிலத்தினுடைய ஒரு தேர்தலில தேர்தல் பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டார், காங்கிரஸ் கட்சி வர வர முஸ்லீம் லீக் கட்சியை போன்று அவர்களுடைய நடாத்தைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது என்று மோடி அவர்கள் ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டார். இது போன்ற அரைவேக்காடுகளுக்கெல்லாம் நாம் அவ்வப்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களின் மூலம் வரலாறுகளை கற்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என் அன்பிற்கினிய தோழர்களே, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்டமேதை. அவர் எம்எல்ஏ இருந்திருக்கிறார், எம்பியாக இருந்திருக்கிறார், நாடாளுமன்றத்தினுடைய பல பதவிகளிலே வகித்திருக்கிறார். அவர் கற்றாத கல்வி அல்ல, அவர் படிக்காத புத்தகங்கள் அல்ல. இன்னைக்கு சில அறவேக்காடுகள் எல்லாம் நாற்பதாயிரம் பத்தாயிரம் புத்தகங்களை படித்துள்ளோம் என்று பீத்திக் கொள்கிறார்களே, அது போன்ற அவர்கள் அல்ல. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பல புத்தகங்களை படித்தவர். ஆனால் வரலாறை நாம் சொல்ல வேண்டிய கடமையிலே நாம் இன்னைக்கு இருக்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளர் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அரசியல் சாசன சபையில தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. அரசியல் சாசன பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி அன்று அரசியல் சாசன பிரிவு ஏற்படுத்த போது காங்கிரஸ் கட்சியால், எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் சொன்னாரு, காங்கிரஸிலும் சில ஆர் எஸ் எஸ் ஊடுருவிகள் இருக்கிறார்கள் என்று. சில பேர் அல்ல, பல பேர் இருந்தார். அந்த காலகட்டங்களிலேயே காங்கிரஸ் கட்சியால் அரசியல் சாசன பிரிவில அவருடைய பெயரை குறிப்பிடாமல் புறந்தள்ளியது காங்கிரஸ் கட்சி. ஒரு படித்த மேதை, ஒரு சட்ட மேதை, இவரை எப்படி அரசியல் சாசன சபையில இருந்து எடுக்க முடியும் என்று முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர்கள் அம்பேத்கரை அழைத்து முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளராக டாக்டர் அம்பேத்கரை அவர்களை வேட்பாளராக அறிவித்து அந்த வேட்பாளரின் மூலமாக வெற்றி பெற்று முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளராக அரசியல் சாசன பிரிவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது மோடிக்கு தெரியுமா? அமித்ஷாவுக்கு தெரியுமா? தெரியாது. கைபர் போலான் கணவாய் வழியாக வந்த பண்டார பரதேசிகளுக்கெல்லாம் இந்த வரலாறு தெரியாது. இதையெல்லாம் கற்பிக்கக்கூடிய கடமையில நாம் எல்லாம் இருக்கிறோம். என் அன்பிற்கினியவர்களே, டாக்டர் அம்பேத்கர் அவர்களை சொல்றாரு அமித்ஷா சொல்றாரு, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் டாக்டர் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றீங்களே, அதற்கு பதிலாக நீங்கள் கடவுளுடைய பெயரை உச்சரித்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைத்திருக்கும்னு சொல்லி சொல்றார். நான் ஏற்றுக்கொள்கின்றேன். கடவுளினுடைய நம்பிக்கையின் பெயரிலே இருக்கக்கூடிய இந்து மக்களை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதே அமித்ஷா அவர்கள் கூறுவதற்கு அருகதை இருக்கிறதா? திராணி இருக்கா? நீங்கள் கடவுளுடைய பெயரை குறிப்பிடுவதற்கு கொஞ்சமா உங்களுக்கு அருகதை இருக்கா? உங்களுடைய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நீங்கள் எதற்காக பயன்படுத்துறீங்க? இன்னைக்கு நீங்க யூடியூப்ல போய் பாருங்க, உங்களுடைய முகநூல்ல போய் பாருங்க, உங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல போய் பாருங்க, அல்லது உங்களுடைய பத்திரிகை செய்திகளை போய் பாருங்க. இவர்களுடைய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எதற்கு பயன்படுது? பள்ளிவாசல்களை இடிப்பதற்காக ஜெய் ஸ்ரீராம் கோஷம் பயன்படுது. தேவாலயங்கள் இடிப்பதற்காக ஜெய் ஸ்ரீராம் கோஷம் பயன்படுது. ஒரு முஸ்லீமுடைய பெண்களுடைய ஹிஜாபை கழட்டுவதற்காக ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடப்படுகிறது. ஒரு முஸ்லீமுடைய ஒரு புதியவருடைய தாடியை தேர்வு செய்வதற்காக ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடப்படுது. இதுதான் ஜெய் ஸ்ரீராம் கோஷம். இது சொன்னால் நீங்க சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? இது ராமர் ஏத்துக்குவாரா? நீங்கள் போடப்பட்ட ஜெய் ஸ்ரீராம் கோஷம் தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில எந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடப்பட்டு எந்த ராமரை வைத்து நீங்கள் அரசியல் செய்கிறீர்களோ அந்த ராமர் உங்களை கைவிட்டாரா இல்லையா? இதுதான் உங்களுடைய அரசியல் பற்றா? அம்பேத்கர் அவர்கள் யாரு? அவருடைய மேதை என்ன? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? உங்களுடைய பிரதமர் என்ன படிச்சாரு? இன்னைக்கு வரைக்கும் ஒரு சர்டிபிகேட் கொடுப்பதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா? அவர் பத்தாம் வகுப்பு படித்தாரா, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தாரா, அல்லது ஏதாவது ஒரு டிகிரி வாங்கியிருக்கான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியால இருக்கு. அமித்ஷா அவர்களே, நீங்க என்ன படிச்சீங்க? இன்னைக்கு ஏதோ நேரம் சரியா இருக்குன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு உள்துறை அமைச்சரா இருக்கீங்க. இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு ஹெச்எஸ்ல ஹிஸ்டரி சீட்ல காவல்துறை போடக்கூடிய குண்டர்களுடைய முதல் இடத்துல நீங்க இருந்திருப்பீங்க. இரண்டாயிரத்தி எட்டுல நடைபெற்ற அந்த சோபனா கொலை வழக்குல நீங்க என்ன குற்றவாளி, நீங்க ஒரு கொலை குற்றவாளின்னு சொல்லி உங்களை போலீஸ் கைது செஞ்சுச்சு. கைது செஞ்சு பத்திரிகை சொன்னது, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகை சொன்னது, குஜராத்ல அமித்ஷா அவர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுச்சு. அதை எதிர்த்து அமித்ஷா அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டு நான் குஜராத்துக்குள்ள போகணும், எனக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் சொன்னார். ஏன் இந்த கொலை வழக்கு மட்டும்தான் அமித்ஷா மேல இருக்கா? இந்த கொலை வழக்கு நீதிமன்றத்துல வரும்போது நீதிபதி லோயா அவர்கள் எப்படி கொல்லப்பட்டாங்க, நீதிபதி லோயா அவர்கள் மாரடைப்பால் கொலை செய்யப்பட்டார்கள் சொல்லி எல்லா பத்திரிகைகளும் எழுதும் போது ஒரே ஒரு பத்திரிகை தி கேனவர் என்கின்ற ஒரு பத்திரிகை மட்டும் சொன்னிச்சு, நீதிபதி லோயா அவர்கள் அவர்கள் மாரடைப்பால் இறக்கவில்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி அந்த பத்திரிகை. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் அம்பேத்கர் அவருடைய வரலாறை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்துல இது போன்ற அயோக்கியர்களுடைய வரலாறை நாம் இந்த மக்களிடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அமித்ஷா, மோடி அவர்களுடைய இந்த இந்த குற்றவாளிகள் சம்பந்தமாக நாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த இந்திய தேசத்தில நான் நண்பர்களாக, சகோதரர்களாக, பங்காளிகளாக இருக்கக்கூடிய